எனக்கு தோசை சொல்லலாம். இன்னும் இருக்காரா இல்லையா தெரியலையே, பார்த்துட்டு வரமே. சரி சரி, விடுங்க விடுங்க விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் என்னடா திடீர்னு நினச்சிக்கிட்டேன், ஐயோ இந்த அண்ணனை சொன்னமே சுத்தமாக நினப்பில்லையேன்ட்டு ஆஃப் பண்ணிட்டு ஓடினேன். சரி சரி சரி. ம் ம் சரி, விட்டுருங்க விட்டுருங்க. அதான் சோறு வச்சா கொஞ்சம் ஒரு பிடி சோறு கொடுத்துட்டா தீர்ந்து போச்சு. சாம்பார் வச்சுட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புளிக்குழம்பே வைக்கிறது இல்லை. எங்கள் அம்மாவுக்காகவே நான் இந்த குழம்பு மாற்றி வைக்கிறது இல்லை. சாம்பார் வேணும் சாம்பார் வேணும் சாம்பார் தான் வைக்கிறது. என்ன பண்ணுறது, அதை விட்டு அதெல்லாம் வேறு சாப்பிட்றதில்ல சரியா. நான் அது திங்கிறதே பெருசு. இப்பவும் பாருங்க, தோசை கொண்டு கொடுத்துட்டு வந்தேன். அந்த டீச்சர் பேசிகிட்டு இருக்கிறாங்க, கொடுத்து ஸோ ஒரு 10 12 குட்டி குட்டியாக எடுத்து போட்டுட்டு ரெண்டு கூட திங்கலமா எல்லாத்தையும் பிணைஞ்சு கொண்டு வந்து காக்காய்க்கு அப்படியே தட்டு நிறைய கொண்டாந்து கொட்டுது. நான் என்ன பண்ணிட்டோம்? நான் தான் சொன்னேன், மாவாட்டி எவ்வளோ ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு உனக்கு கொண்டாந்து தந்தா இந்த மாதிரி பண்ணால் என்ன அர்த்தம்? நீ சாப்பிடல. அம்மா வச்சு வச்சு ரெண்டு வேளைக்கு சாப்பிடு, பசியில் ரெண்டு ரெண்டாக சாப்பிடும், புரியுதுங்களா? அந்த எண்ணத்தில் நான் கொடுப்பேன். எத்தனை தடவை நான் ஏறி இறங்குறது? ம் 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 அநியாயத்து பண்ணிடுச்சு. ம் இல்லை, கஷ்டப்பட்டு தான் நம்மளும் மாவாட்டுறோம். சரி, என்னமோ பண்ணுறோம், நம்ம கடமையை செய்கிறோம். அதுக்கு மேலே கடவுள் விட்ட வழி, அது கூட பங்கு, அது என்னமோ பண்ணிட்டு போகுது. ம் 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 அது சொன்னால் கேட்க மாட்டாங்க. அவ்வளோ வேலை கொடுக்கவே கூடாது. அது குட்டி குட்டியாக நான் ஊற்றுறது ஒரு கரண்டி மாவு எடுத்து ஒரு தோசை மாவை 5 குட்டி தோசை ஊற்றுவேன். புரியுதுங்களா? உங்கள்கிட்ட காமிச்சேன்ல. ம், அது மாதிரி ஊற்றுவேன். இதுன்றானா இவங்க கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸ்லேயே ஊற்றி கொண்டு போயிடுறாங்க. மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆயிருதா இருக்குது. பெருசாக ஊற்றக்கூடாதுமா, சும்மா மீடியமாக ஊற்றினா போதும். ம் ம் ம். ஆமாம், நல்லது. வேஸ்ட் ஆகாமல் கொடுத்தா பரவாயில்ல. ம். ஆமாம் ஆமாம். இட்லினா கொட்டிட்டு நான் நினச்சிக்குவேன் சாப்பிட்டுருச்சு பரவாயில்ல, நம்ம கொடுத்த தோசை காலியாக இருக்குது, சாப்பிட்ருக்குது, நம்ம திருப்தி அடையும்ல. இப்போ இன்றைக்கி அங்கேயே நின்றுட்டு இருந்தங்காட்டி கையோடு குடிச்சிட்டேன். ம், என்ன ஒரு இது, என்ன பண்ணிட்டு நான். சரி, என்னமோ பண்ணிட்டு. சரி, அந்த அண்ணன் வந்தால் மத்தியானத்துக்கு ஏதாவது கொடுத்துக்கலாம் விடுங்க. அதான் சாம்பார் வச்சாச்சு, ரசத்துக்கு புளி ஊற்றிட்டு இருக்குது, ரசம் வைப்பேன். கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தா வேலை முடிஞ்சுது. அது ஏன் போய் அவர் அங்கே பேசாமல் இன்னைக்கு காலையில் சுற்றினதோட சரி வீட்டுக்குள்ளேயே கிடங்குங்கிற வார்த்தை அழுங்காமல் ஓடிடுறது. ம் ம் ம். வேண்டாம் வேண்டாம், நீங்கள் சொல்லிடுங்க, நாளைக்கு வந்தால் போதும். மணிகிட்ட சொல்லியிருக்கிறேன், மணி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் பார்த்துக்கிறேன் நான். இங்கேயா? ம் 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 ம். அவளுக்கு சிரமம் தானே. ம் ம் ம். அவ்வளோதான். செஞ்சாருன்னா பரவாயில்ல. சரி. ம். அது அப்படியே பழகிட்டார் அவர். ஏதோ இந்த அளவுக்காவது கம்முன்னு இருக்கார், விடுங்க. ம் ம். இப்போ இங்கே எங்களை பார்க்குறாருல்ல, எங்கள்கிட்ட கேட்குறாரு, பேசுகிறாரு, நாங்கள் செய்கிறதெல்லாம் வாட்ச் பண்ணுறாரு. அதனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இப்படித்தான் போல் இருக்குதுன்னு கம்முன்னு இருக்கார். ம். இது ஏதோ ஒன்று பண்ணட்டும். என்னம்மா பண்ணிகிட்டே இருக்கிறாங்க மேலே. இன்னைக்கு என்னமோ தளம் போட்டாங்க மேலே. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
என்னமோ எல்லாம் ஒட்டிட்டும் கட்டிட்டும் கிடந்தாங்க. இப்போ சுண்ணாம்பு அடிச்சு இந்த பெயிண்ட் அடிச்சிருக்காங்க அந்த பக்கம். நான் நேற்று உள்ள குப்பையை கொட்டிட்டு அந்த வழியை உள்ள ஒட்டி எட்டி பார்த்துட்டு வந்தேன். நல்லா தான் இருக்குது. அவர் வரவே முடியலம்மா, அவருக்கு வேலை பிஸி. டிடி ஆஃபீஸ்லேருந்து வர்றாங்க போகிறாங்க நிறையா. ம் அதனால் வேலை பிஸியாக இருக்கிறனால குழந்தைய பார்க்கணும், ஒய்ஃப் வரும், ஒய்ஃபை கூப்பிடணும், போகணும் வரணும் அப்படின்ட்டு இங்கே வர முடியாமல் தவிக்கிறாரு. ம் அவருக்கு சனி ஞாயிறு தான். நம்ம என்ன எடுத்தா ஜாக்கெட் தைக்க கொடுக்குது, இருக்கிறத போட்டுக்க வேண்டியதான். நான்லாம் பார்க்கறதில்லம்மா தீபாவளியெல்லாம், அதெல்லாம் எப்பவுமே ரிஸ்க் எடுக்கிறதில்ல. கேட்கக்கூடாது. ஒரு 500 ரூபாக்குள்ளே ஏதோ ஒரு சட்டையை வாங்கி கொடுத்துருங்க. ஆ அப்படி எடுக்க முடியுமா இப்போ இருக்கிற சூழ்நிலையில? அவரோட அளவை பார்த்துக்கிறீங்களா? Full hand. ம் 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 ஆ ம் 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 ஆ அதான் அதான் ஏமாத்து வேலையெல்லாம். நமக்கு தெரியாமல் பண்ணுறது அதெல்லாம். ம் சரி, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு இருக்கிறனால. ம் ஆனால் நீங்கள் இல்லைன்னு ஃபீலிங்ஸ் இருக்குதுமா ரொம்ப. இங்கேருந்து சண்டை போட்டாது ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கலாம், இல்லையே அங்கேயே இருக்காளையே அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. அதெல்லாம் ஆள் இல்லைன்னா தான் தெரியும். பக்கத்தில் ஆள் இல்லைன்னா தான் தெரியும். பக்கத்தில் ஆள் இருந்தால் அதனோட மரியாதை தெரியறதில்ல, மதிப்பு தெரியறதில்ல. நம்ம அந்த ஸ்பாட்லேயே இல்லைன்னா தான் தெரியும். ம் அந்த அண்ணனுக்கு என்ன கோவம் இருக்கு தெரியுமா? நம்மளே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறா, இவங்க நம்மளை காண்டாக்டே பண்ணுறது இல்லைன்னு இருக்கும். அவரு தான் வச்சிருக்காருல, எங்கிட்ட கொடுத்துருக்காரு. ம் ம் ம்.